நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தனிமையை விரும்புறவங்களா இருப்பாங்க. தனி தனியா இருக்கணும், தனியா இந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் சொந்த பந்தமே வேணாம், எனக்கு யாருமே வேணாம், நான் தனியா போய் இருந்துக்கிறேன்ப்பான்னு போயிடுவாங்க. இதுக்கு அவங்க ஜாதக அமைப்பு?
கண்டிப்பா, கண்டிப்பா. அதாவது வந்துங்க, ஒரு ஜாதகத்தை திறந்த உடனே குரு சந்திரன் இருந்தால், குரு உள்ள ராசிக்கு ஐந்தாவது ராசியில, ஏழாவது ராசியில, ஒன்பதாவது ராசியில சந்திரன் இருந்தால் அது குரு சந்திரன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குரு சந்திரன் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்க அப்பா அம்மாவே விட்டு ஒதுக்கி வச்சிரும். நிறைய பேர் ஹாஸ்டல்ல கூடிய பிள்ளைகள் இருக்கா இல்லைங்களா, அவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா குரு சந்திரன் இருக்கும். நிறைய பேர் இயற்கையா அப்பா அம்மா இருப்பாங்க, இவங்க பாட்டி வீட்டில் போய் வளருவாங்க, சித்தி வீட்டில் வளருவாங்க. இவங்களுடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா குரு சந்திரன். இப்போ குரு சந்திரன் இணையும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அப்பாட்ட வளராம சிங்கிள் பேரண்ட் சைல்டு எல்லாருக்குமே அப்பா இல்லாம வளரக்கூடிய அம்மாட்ட வளர்றாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருக்கும் குருச்சந்திரன் நினைவு இருக்கும். குருச்சந்திரன் நினைவு தாத்தா, அம்மாவுடைய தாத்தாட்ட வளர்றவங்க. அப்பாவுடைய அணு அனுகூலங்கள், அப்பாவுடைய ஆலோசனை கிடைக்காது, ஆனா தாத்தாட்ட இருந்து ஆலோசனை வரும். இந்த மாதிரி தாத்தாட்ட இருந்து ஆலோசனை வருது, சித்திட்ட இருந்து ஆலோசனை வருது, சித்தப்பாவுடைய கேர்ல நிறைய பிள்ளை சித்தப்பாவை தான் அப்பானே கூப்பிடும். இல்லைன்னா இல்லைன்னா யாருமே இல்லாம இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் குருச்சந்திரன் நினைவு.